அந்த வண்டி டிரைவரு அங்கே ஏணி பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டுருக்காரு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இப்போ நானும் நிற்கணும் போல். அது இருக்குது பாருங்க ஹார்பரு, அந்த ஆர்டிஜி எல்லாமே. போர்ட்டை விட்டு எக்ஸிட் ஆக போகிற மக்களே. ரெண்டு கடல் பாலத்தில் ஒரு பாலம் க்ளோஸில் இருக்கிறதால இதில் தான் மொத்த வண்டியும் போகுது. விமானம் தாங்கி கப்பல். ஒரு சிட்டிக்குள்ளார எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் மரம், ஒரு வண்டி தான் போகும் போல இருக்குது. எம்டி வண்டியே ஓட்ட முடியல மக்களே. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொச்சினில் இருக்கேன், கேரளாவில். அதாவது பார்த்தீங்கன்னா ரைட்டில் எர்ணாகுளம், லெஃப்டில் வந்து கொச்சின். நம்ம வந்து ஒரு ஐலாண்டு உள்ள ஒரு தீவில் இருக்கோம். அதாவது வில்லிங்ஸ்டன் ஐலாண்டுன்ற இடத்துல. ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு இங்கே வந்து அன்லோடிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ரைட்டு வாங்க, உள்ளே அன்லோடிங் பண்ண கூப்பிட்றாங்க, போகலாம். மக்களே, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோவில் ஃபெரியில் போயிட்டுருப்போம், ஒரு சின்ன வீடியோவாக இருக்கும். அது ஒரு சவாரி எப்படி இருக்குது, அந்த Video எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். ஓகே மக்களே, வாங்க போயிட்டு ஹார்பரில் போயிட்டு அன்லோடிங் பண்ணலாம். மக்களே போகலாம். மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த Video எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொச்சின் போர்ட்டில் போயிட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மக்களை இறக்க போகிறேன் நான். இது வரைக்கும் வந்ததில்லை. எங்கே சுற்றினாலும் இது ஒரு தீவு தான், அதனால் போவோம். எந்த இடம்னு சொல்லவே இல்லை. ஸ்ட்ரைட்டாக வாங்க ஸ்ட்ரைட்டாக வாங்கன்னாங்க. அப்படியே இப்போ தான் எடுத்து போயிட்டுருக்கேன். சின்ன தீவு தான் மக்களே இது. இதிலே வந்து வாட்டர் மெட்ரோ இருக்குது. வாட்டர் மெட்ரோ வந்து இப்போ ஓப்பனில் இல்லையா, க்ளோஸில் இருக்கான். அதனால் நேற்று பார்த்தீங்கன்னா ஃபெரியில் போயிட்டு வந்தோம். Travel ஃபஸ்ட் டைமாக போயிட்டு வந்தேன், நல்லா இருந்தது. இங்கேருந்து எர்ணாகுளம் போயிட்டு எர்ணாகுளத்துலேருந்து திரும்ப வந்தேன் மக்களே. இது பார்த்தீங்களா, இது வந்து இந்தியன் ஆயிலு டீசல் பெட்ரோல். அதாவது இந்த இந்தியன் ஆயிலுக்கு அந்த ஓரமே அப்படியே வந்து கப்பல் வந்து நிற்கிற இடம். ஏன்னா இது தீவு தானே, அதனால் அந்த ஓரத்தில் அப்படியே கிட்டவே இருக்குது. கேட்டில் போயிட்டு என்ட்ரி பண்ணிட்டு வர மக்களே. என்ட்ரி பண்ணிட்டு தான் உள்ளே போகணுமா? ஐயோ முடியல மக்களே. என்ட்ரி ஒரு தடவை போடணுன்றாங்க, பாஸ்போர்ட் ஒரு தடவை போகணுன்றாங்க, எவ்வளோ அலைச்சலுன்றீங்க. Cochin port terminal.
Cochin Port Authority அங்கே தான் வந்து இறக்க வந்திருக்கோம். வண்டி நம்பரே தப்பா, லாரி நம்பர் பரவாயில்ல போன்றாங்க. பாவிங்களா, வண்டி நம்பரே தப்பா போட்டு பரவாயில்ல போன்றீங்களா. இருக்கு பாருங்க மக்களே, இந்த கப்பலில் தான் இறக்க போகிறோம். இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜென்ரேட்டர் பாக்ஸ் மாரி ஏற்றி வச்சிருக்கு. அது தூக்குறாங்க பாருங்க, கப்பலில் இருக்கிற கிரெயினை வச்சு தூக்குறாங்க பாருங்க. என் கூட வந்த வண்டியை, அதாவது கப்பலில் கிரைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரைன்லேயே அன்லோடிங் பண்ணுறாங்க. அங்கே ஆர்டிஜியே இல்லை. கொச்சின் போர்ட்டில் ஆர்டிஜியே இல்லாத இருக்கா? அதில் 2, இதில் 3, மொத்தம் 5. நான் தான் கடைசி வண்டி மக்களே. இந்த மாதிரி தான் எந்த இறக்குவாங்க, சாரி தூக்குவாங்க, பார்த்துங்க. நம்மளதெல்லாம் காட்ட முடியுமான்னு தெரியல. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபைபர் போட்டு, அதாவது ஃபெரியில் வந்து போயிட்டு வந்த Video வந்து போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து தீவில் இருக்கோம், ஐலாண்டு. இது வந்து வில்லிங்ஸ்டன் ஐலாண்டு அப்படின்ற தீவில் port authority, Cochin port authority, அதில் வந்து இப்போ அன்லோடிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஒரு நிமிஷம் பாருங்கள். பாருங்க, இங்கே இதுவில் இருக்கா, அப்படியே அந்தாண்ட பில்டிங்கு எல்லாம் தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து எர்ணாகுளம். இப்போ நம்ம ஐலாண்டில் இருக்கோம். அந்தாண்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம். அப்படியே இப்போ ஆப்போசிட் சைடு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தான் கொச்சின் இருக்குது. அதுவும் வந்து அந்த சைடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐலாண்டுக்குள்ளே வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு பிரிட்ஜு மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து ஒரு பிரிட்ஜு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, அது வந்து க்ளோஸ்டு. இன்னொன்று வந்து நோ என்ட்ரி. நான் எப்படி உள்ளே வர்றதுன்னு தெரியாத மூழ்கிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து நின்றுக்கந்தான். அப்புறம் அந்த டைம் விடிய போகிற கண்டிஷனில் எப்படி எப்படியோ வேறு வழி ரூட்டு மேப்பெல்லாம் பார்த்து இதில் போகலாம் வாங்க வாங்கன்னு தலைப்பாடாக அடித்து ஈத்துட்டு வந்து உள்ளே சேர்த்துட்டேன். இதெல்லாம் இறக்க போகிற ரேஞ்சுக்கே வந்துட்டோன்னு வச்சிங்களேன். ஆனால் இப்போ வெளியே போகிறது வந்து கஷ்டம்தான். ஏன்னா அந்த பிரிட்ஜ் ஒர்க்கு முடிச்சாதான் வெளியே போக முடியுமா என்ன ஏதுன்னு கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அன்லோடிங் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. அப்படி இல்லைன்னா இன்னொரு வழியும் இருக்குது.
நம்ம இந்த ஃபெரி வருது பார்த்தீங்களா, இந்த நம்ம லாரியோட மொத்தமாக அதில் கொண்டு போய் ஏற்றிட்டு அந்த கரையிலேருந்து இந்தாண்ட கரைக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்து ஒரு வண்டிக்கு 3000 ரூபா என்னமோ கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு வண்டிக்கு 3000 ரூபா என்னமோ கேட்டாங்க. அதையும் விசாரித்தாங்க. இல்லை அது வேலையாகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பிரிட்ஜில் பரவாயில்ல எப்படியாவது சமாளிச்சலாம்னு சொல்லிட்டு எப்படியாவது இது பண்ணி வந்தாச்சு. இல்லை அப்படி இல்லைன்னா எப்படி தெரியுமா வந்திருக்கணும், இங்கேருந்து நேராக ஆலப்புழா அதுக்கு போயிட்டு அங்கேருந்து கொச்சின் வந்து கொச்சின்லேருந்து இதில் வரணும். அது எப்படி பார்த்தாலும் ஒரு 200 கிலோமீட்டர் சுற்றிட்டு வரா மாதிரி ஒரு மக்களே. இந்த தீவுக்கு வர்றதுக்கு என்னென்ன பண்ணுறதா இருக்குது பாருங்கள். சரி ஓகே, வந்தாச்சு. அன்லோடிங் பண்ணிட்டாங்கன்னா தூக்குறதுக்கு அப்புறம் தான் தெரியும் மக்களே. இங்கே எதுவும் லோடு இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா நம்மக்கிட்ட கண்டெய்னரும் கிடையாது. கண்டெய்னரோட தான் தூக்கிப்பாங்க. அநேகமாக எம்டி தான் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நான். அது வந்துட்டுருக்கு பாருங்க மக்களே, அதான் அந்த ஃபெரி, அந்த வசதி. நேற்று அதில் தான் Travel பண்ணோம். இந்த ஐலாண்ட்லேருந்து எர்ணாகுளம், எர்ணாகுளத்துலேருந்து திரும்ப ஐலாண்டு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரி ஆற்றுல ஓடும் பார்த்தீங்களா, அந்த ஆற்று தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்ந்தது இந்த தீவுக்குள்ளே இருக்கிறது. எவ்வளோ சவுண்டு போட்டு போகுது பாருங்க இந்த தும்பி. ரொம்ப நேரம் ஆக்குவாங்க பழகுது மக்களே. ஏன்னா ஆர்டிஜி இல்லாதால இதில் ஒரு அவங்க கப்பலில் இருக்க கிரெயினையே வச்சு ரோப்பு போட்டு கீழே இறக்கி, அவங்க மேலே ஏறி லாக்கு போட்டு அப்புறம் தூக்கி வைக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் மக்களே. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று மொதல் டைமாக நீர்மூழ்கி கப்பல்லாம் பார்த்தேன், சம்மரினை. அதாவது போன வீடியோவில் இருக்கும். ஃபஸ்ட் டைமாக நான் அப்போ தான் பார்த்தேன். ஃபஸ்ட் டைமாக நீர்மூழ்கி கப்பலாம் அப்போ தான் பார்த்தேன். அந்த போட்டிங் போனதும் நேற்று தான். நேற்று நல்லா இது இருந்தது. எவ்வளோ ஆக்க போகிறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். அந்த வண்டி டிரைவரு அங்கே ஏணி பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்காரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இப்போ நானும் நிற்கணும் போல். இன்னும் ஒரு வண்டி இருக்குது, அடுத்து நம்ம தான் இறக்குவோம்.
அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அது நாக்பூர்லேருந்து வந்த வண்டி. இங்கே 3, அங்கே 4, 7 வண்டி. பால்டிக் ஷிப்பிங் அவர் நம்ம கூட வந்தவர். ஓகே மக்களே, அடுத்து என் வண்டி தான், நானும் போகணும். ஓகே மக்களே, வாங்க போகலாம். ஏய், கப்பல் பக்கத்தில் வந்து நின்னாச்சு மக்களே. லாக்கெல்லாம் திருப்பி விடுவோம். தண்ணி பாருங்க, சேறு மாதிரியே இருக்குது. இங்கே ஒன்று ஒரு பிரச்சனையும் இல்லை போல இருக்குது மக்களே. நம்ம ஊராக இருந்தால் நேரம் ஃபோனை எடுக்கக்கூடாது, கீழே இறங்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை இல்லை. பாருங்க, இதில் தான் இறக்கணும், காமிக்கிறதுக்காக திருப்பிட்டு வரேன். அடுத்து இங்கே கேரளா வண்டிங்கெல்லாம் வந்து நிற்குது. வேறு ஏதாவது இதில் இருக்கிறது ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். மக்களே, அது இருக்குது பாருங்க ஹார்பரு, அந்த ஆர்டிஜி எல்லாமே. இந்த லைனில் எதுவும் இல்லை. ஆனால் இவங்களுக்கு எது எது வாட்டமாக இருக்கோ அங்கங்கே நிப்பாட்டிக்கிறாங்க போல.
மக்களே, ரிட்டர்ன் வந்து Chennai க்கு போயிட்டுருக்கோம். எம்டியாக தான், ரோடு எதுவும் இல்லை, ஸ்கில்டனோட தான் போகிறோம். இதில் வேற எங்கள் ஆளுங்க சீக்கிரம் வா வா வான்றாங்க, என்னன்னே தெரியலையே. ஓட்ட தேவை இல்லையா? 700 சில்லற கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து Chennai க்கு. 700 800 கிலோமீட்டரே வரும். ஏன்னா நம்ம உள்ளே வந்திருக்கோம், ஓட்டணுமே. வா வான்னா எப்படி வர முடியும்? பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. போர்ட்டை விட்டு எக்ஸிட் ஆக போகிற மக்களே. இதில் வந்து உள்ளே வரும்போது ஒரு டோக்கன் வாங்கிட்டு வந்தோம் காசு கொடுத்து. இப்போ அவருக்கு எவ்வளோ காசுன்னு தெரில, கேட்போம். 368 ரூபா. மொத்தமாக 444 ரூபா இருக்குது மக்களே. உள்ளே போனதுக்கான டோக்கன் மட்டும் எவ்வளோ அமௌண்ட் வருது, ஜாஸ்தியாகுது. உள்ளே போகும்போதே சொன்னாங்க, அதாவது 8 மணி நேரத்துக்கு 76 ரூபா சம்திங்காக நம்ம கொடுத்தோம். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா 1 மணி நேரத்துக்கு இவ்வளோ காசுன்னு சொன்னாங்க. ஆனால் 300 சில்லறெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கல. ஒரு மணி நேரமாக அந்த டிராஃபிக்கில் நவுத்திட்டு இருக்க மக்களே. இன்னும் அந்த கடல் பாலத்துக்கிட்ட போகல. 2 கடல் பாலத்தில் ஒரு பாலம் க்ளோஸில் இருக்கிறதால இதில் தான் மொத்த வண்டியும் போகுது. அதனால் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இந்த கடல் பாலம் ஏறி அந்தாண்ட இறங்கிட்டா எர்ணாகுளம் தீவுலேருந்து அந்தாண்ட போயிடலாம். மக்களே அங்கே பாருங்க, நேவியோட கப்பல் நிற்குது. அதாவது என்னது, இந்த விமானம் தாங்கி கப்பல். ஐலாண்டுலேருந்து எர்ணாகுளம் வந்துட்ட மக்களே. இந்த பாலம் கீழே இறங்கிட்டா கீழே எர்ணாகுளம் தான். எவ்வளோ டிராஃபிக்கு பா. அடே சிக்னல் போட்டுக்குது போங்கய்யா.
காரு ஓட்ட தெரியாத அரைகுறையாக கற்றுக்கிட்டு வண்டியை உள்ளே தூக்கிட்டு வந்துடுறது. அவன் சிக்னலில் எவ்வளோ நேரம் எத்தனை மணி நேரமாக நின்று கண்டுட்டு வரான். இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து கடுப்பேற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து மெட்ரோ வேறு ஸ்டார்ட் ஆகுது மக்களே. கீழே railway station, Ernakulam railway station அது. இந்த மெட்ரோ நானே கடுப்பில் போயிட்டுருக்கேன். இந்த எல்போர்டு வேறு டிரைவிங் ஸ்கூலு பொசுக்கு பொசுக்குன்னு பிரேக் அடிச்சிடறான் மக்களே. எங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வரணும். முன்னாடி எவ்வளோ காலியாக இருக்குது, அவனை சைடு வாங்க கூட முடியல. ஐயோம்மா, எம்டி வண்டியை தூக்கி தூக்கி கடாசுது. ஹைவேஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஆனாலும் இந்த ஹைவேஸும் டிராஃபிக்கு தான் இருக்கும். இது வந்து திருவனந்தபுரம், அதாவது எர்ணாகுளத்துலேருந்து திருவனந்தபுரம் போகிற ரோடு. இங்கேருந்து போயிட்டு நம்ம அங்கமாலி போகிற ரோட்டுக்கு போகணும். ஒரு சிட்டிக்குள்ளார எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் மரம், நடுவுலேயும் மரம், செடி கொடி. பா மேலே மெட்ரோ போகுது. இதில் வந்து நம்ம ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தோன்னா நேராக பாருங்கள் திருச்சூர் தான். இதோட மெட்ரோ முடியுது மக்களே. கேரளாக்குள்ளே போனோன்னா இதுக்கப்புறம் தான் மெட்ரோ ஸ்டார்ட் ஆகுது. உள்ளே போனோன்னா இதோட முடியுது பாருங்க. இதான் லாஸ்ட் பிரிட்ஜு. இந்த பக்கம் இருந்து கணக்கு பண்ணால் தான் மக்களே ஃபஸ்ட்டு பிரிட்ஜு. ஒரு வண்டி தான் போகும் போல இது, ஒன்றரை வண்டி போகும். இதுலலாம் போட்டிங் இருக்கான்னா எதுன்னு தெரியல. ஏன்னா எர்ணாகுளத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. ஃபெரி வசதி. சிட்டியை தாண்டி ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே வந்திருப்போம் மக்களே. முடியல. எவ்வளோ டிராஃபிக்ன்றீங்க.
மக்களே, லெஃப்டில் உள்ளே போனால் திருச்சூர் சிட்டி, திருச்சூர் சிட்டி உள்ளார போயிடும். நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம் பாருங்க, சேலம் இன்னும் 264 கிலோமீட்டர் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணி ஆகுது. ஆனால் வெயிலே இல்லை, கிளைமேட்டு பனி தூறல் போடுது அங்கங்கே. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்குது. டீ குடிச்சிட்டு போகலாமா? சாப்பாடுன்னு தமிழில் போடுறது பாருங்க கேரளாவில். எங்கன்னா ஒரு இடத்துல இருக்கும். டீ சொல்லியிருக்கேன். லாட்டரி சீட்டு பார்த்தீங்களா? எதுவுமே இல்லை மக்களே. டீ மட்டும் குடிச்சிட்டு போக வேண்டியதான், எதுவும் வாங்கவே முடியாது. ஏன்னா கையில் வெறும் 120 ரூபா தான் இருக்குது. எம்டி வண்டியே ஓட்ட முடியல மக்களே, தூக்கி தூக்கி போடுது குதிச்சிக்கிட்டே. கையில் சுத்தமாக காசு இல்லை. இல்லை வீட்டுக்கும் போகல. வீட்டுக்கு போகிற மாதிரினா எதனா வாங்கிட்டு போகலாம். வெறும் 120 ரூபா தான் மக்கள் இருக்குது. அந்த டோலில் காசு கொடுத்துட்டு வந்ததுலேருந்து சுத்தமாக கையில் காசு இல்லை. காசு கேட்டால் வரும்போது என்ன செலவுன்றாங்க. வரும்போது செலவுன்னா எதுவுமே வாங்க மாட்டோமா, சாப்பிட மாட்டோமா, அதுக்கு காசு கொடுக்கறதுக்கு என்ன போகுதுன்னு தெரியல உங்களுக்கு. கேரளா எல்லை முடிவுக்கு வரப்போகுது மக்களே. வந்து விட்டேன் வாளையாருக்கு.
மக்களே ஆப்போசிட்டில் பாருங்களேன், எவ்வளோ மேகம் வெள்ளையாக உருவாகி போகுது. ஆனால் மலைக்கு கீழே போகுது பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் கருப்பாக மலை மேலே இருக்கா, அதுக்கு மலைக்கு கீழே வந்து மேகம் வந்து வெள்ளையாக ஃபுல்லாக போகுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. மேகம் மலையிலிருந்து மேகம் உருவாகும்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சேலம் இன்னும் 183, கோயம்புத்தூர் 75. அவ்வளோதான் மக்களே, வந்தாச்சு. ரைட்டு, கேரளா முடிந்து விட்டது. அப்புறம் கேரளாவோட லோக்கல் பஸ் எல்லாம் அங்கே நிற்கும். முடிஞ்சிருச்சு மக்களே கேரளா. இப்போது தமிழ்நாடு வந்தாச்சு. உள்ளார காக்கா சாவடி தமிழ்நாடு வந்தாச்சு மக்களே. ஏதோ ஒரு பார்க்கிங் இருக்கும், அங்கே கொஞ்ச நேரம் போய் நிப்பாட்டலாம். ஓகே மக்களே, கேரளாலேருந்து தமிழ்நாடு பார்டர் உள்ளே வந்து நிப்பாட்டிருக்கேன் பார்க்கிங்கில். இங்கேயே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிடுறேன் கைஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.